வாங்க வணக்கம். இன்றைக்கி பாகுபதம் இல்லாத அதிரசம் செய்கிறத பார்க்கலாம். ஏற்கனவே ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். இப்போ அதில் வந்து கமெண்ட்டில் நீங்கள் வீடியோ ப போடுங்கன்னு கேட்டிருந்ததுனால இப்போ வீடியோவில் போய் பார்க்கலாம். அதுக்கு வந்து நாலு அழாக்கு பச்சரிசி, சாப்பாட்டு பச்சரிசியாகவும் இருக்கலாம், மாவு பச்சரிசியாகவும் இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். அதை வந்து நாலு அழாக்கு நான் எடுத்து ரெண்டு மூணு வாட்டி கழுவிட்டு ஒரு மணி நேரம் ஊற வச்சு தண்ணியை வடிச்சிட்டு ஒரு காட்டன் துணியில் நிழலில் உணர்த்திக்குங்க. ஈரம் போனதுக்கப்புறம் அதை ஒரு மிக்சி ஜாரில் ஒரு நாலஞ்சு ஏலக்காவும் சேர்த்து நைஸாக பொடி பண்ணிவிட்டு ஜலிச்சு வச்சுக்கோங்க. எதுக்கு ஜலிக்கிறோன்னா அதில் குருணை இருந்ததுன்னா அதிரசம் பிரிஞ்சு போயிடும். அதனால் ஜலிச்சு எல்லா மாவையும் ஒன்றா ஒரு தாம்பால் தட்டில் போட்டு மொத்தமாக சேர்த்து வச்சுக்கோங்க. இப்போ நாலு ஆழாக்கு அரிசி எடுத்துருக்கோம்ல, அதே ஆழாக்கில் நாலு ஆழாக்கு வெல்லமும் பொடிச்சு வச்சுக்கோங்க. இப்போ வெல்லத்தில் டஸ்ட்டு இருக்கும்னு சொல்லிட்டு நினைப்போம். அது வந்து கடையில் நம்ம டஸ்ட்டு இல்லாத வெல்லம்னு கேட்டால் கொடுப்பாங்க. அதையுமே நான் வாங்கிட்டு வந்து அப்படியே சேர்க்க மாட்டேன். வேறு ஒரு டிஷ்ஷு செய்கிறதுக்கு அதை கரைச்சி வடிகட்டி பார்த்துட்டு அதில் டஸ்ட்டு இல்லைன்னா இந்த மாதிரி நேரடியாக சேர்க்குற டிஷ்ஷுக்கு நான் சேர்த்துப்பேன். நான் அந்த மாதிரி ந நல்லா பொடிச்சு வச்சுக்கிட்டா தான், இல்லைன்னா மாவும் வெல்லமும் மிக்சியில் அரைக்க சொல்ல சிக்கும். அதனால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நல்லா நைஸாக பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஜலிச்ச மாவும் வெல்லமும் மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ரெண்டு சுற்று சுற்று அரைச்சி கொஞ்சம் கலந்த உடனே எடுத்து ஒரு தட்டில் போட்டு மொத்தமாக வச்சுக்கோங்க. இதே மாதிரி எல்லா மாவும் வெல்லமும் சேர்த்து அரைச்சி இந்த தட்டில் போட்டு வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு அதில் ரெண்டு ஸ்பூன் நெய், ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட் நல்லெண்ணெய் விட்டு நல்லா பூரி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிங்கன்னா கரெக்டாக அந்த அதிரசம் தட்டுற அளவுக்கு வந்துடும். அது மாவை ஒரு கிண்ணத்தில் ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு இந்த மாவெல்லாம் அதில் சேர்த்து மேலேயும் கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு மூடி வெளியிலேயே வச்சுடுங்க, ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது. இப்போ வந்து ரெண்டு நாளைக்கு அப்புறம் எடுத்து பார்த்திங்கன்னா மாவு அதிரசம் தட்டுறதுக்கு ரெடியாக இருக்கும். இப்போ எடுத்து ஒரு எண்ணெய் கவரில் உங்களுக்கு வேணுன்ற சைஸில் அதை வந்து உருட்டி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நீங்கள் ஒரே சைஸில் எல்லாத்தையும் தட்ட முடியும். எடுத்து ஒன்று ஒன்றா தான் தட்டி எண்ணெயில் போடணும். இப்போ ஒரு உருண்டையை எடுத்து ஒரு எண்ணெய் கவரில் தட்டி சூடான எண்ணெயில், கா புகைச்சலான எண்ணெயில் போடக்கூடாது. சூடான எண்ணெய், இப்போ நம்ம வடை அப்பளம் பொரிக்கிறதுக்கெலாம் எந்த அளவு நமக்கு சூடை வச்சுருப்போமோ அந்த அளவு சூடு இருக்கிற எண்ணெயில் போட்டிங்கன்னா பூரி மாதிரி ரெண்டு பக்கமும் எழும்பி வரும். அதை எடுத்து ஒரு அதிரச மணக்கட்டை இருந்தால் அதில் வச்சு அழுத்தி எடுங்க, எண்ணெயை எடுத்துடும். இல்லைன்னா கரண்டிலே வச்சு அழுத்தி எடுத்திங்கன்னா எண்ணெய் வந்துடும் அதுலேருந்து. அதை எடுத்து ஒரு தாம்பாளத்தட்டில் ஆற வச்சுடுங்க. ஒன்றுக்கு மேலே ஒன்று வச்சிங்கன்னா ஒட்டிக்கும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும். நீங்கள் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செய்து பார்த்து எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.